Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஒரு அஞ்சு வருடம் ஒரு அஞ்சு வருடம் ஆன ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வதிபுரம். இந்த பார்வதிபுரத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த ஐந்து வருடமான வீடு இருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் பதினெட்டு அடி பாதை, பதினெட்டு அடி பாதைன்னு சொன்னாலும் உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை, அதாவது வீட்டுக்கு வடக்கு பக்கமும் பாதை, கிழக்கு பக்கம் பாதை வசதி கொண்ட ஒரு அழகான ஒரு வீடு தான். அண்டு பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை சென்ட், அஞ்சரை சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை பெரிய வீடு அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க கார் பார்க்கிங். அண்டு பார்த்தீங்கன்னா வீடு வந்துட்டு வீட்டுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாமரம் அண்டு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அப்புறம் இன்னொரு மரம் அப்படின்ட்டு உங்களுக்கு நெல்லி மரம் அப்படின்ட்டு சுற்றி மரங்களோடு தான் இருக்குது. மொத்தம் அஞ்சரை சென்ட், அஞ்சரை சென்டில் அமைஞ்ச ஒரு அழகான ஒரு வீடு தான் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம், கிழக்கு பார்த்த ஒரு ஃபேஸிங்கில் தான் இந்த வீடு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா அப்ரூவல் ஃப்ளாட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு வாங்குற பட்ட பட்சத்தில் வந்து லோன் தேவை அப்படின்னு ஆச்சுனாலும் நீங்கள் அரசாங்க பேங்க்லையோ ப்ரைவேட் பேங்க்லையோ தாராளமாக நீங்கள் லோன் எடுக்கலாம். இப்போ நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். உள்ள என்ட்ரன்ஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு, ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக டைனிங் ஹால் அண்டு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இது வந்து கிச்சன். கிச்சன் பார்த்து இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆனாலும் இப்போ வந்து உங்களுக்கு வந்துட்டு பெயிண்டிங் பெயிண்டிங் வேலை நடந்துட்டு இருக்குது. நடந்து திரும்ப இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஓன் பர்பஸ் வீடு, அதாவது அவங்க சொந்த செலவுக்காக போடுற வீடு தான். இது வந்துட்டு கட்டி விற்பனைக்காக கொண்டு வந்த வீடு இல்லை, நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு உறுதியான ஒரு வீடு தான். இந்த வீட்டுக்கு வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம், கிழக்கு பார்த்து வாசல். அண்ட் இன்னொரு வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு முகமாட்டம் இருக்குது. ஸோ இந்த வீடு வாஸ்து வாஸ்து முறைப்படி கிளியராக பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பெட்ரூம், பெட்ரூம் எல்லாமே பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு மூணு பெட்ரூம், மூணாவது பெட்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் ரொம்ப பெரிய அளவில் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் காலி இடங்கள் மேலே இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு இன்னும் பெட்ரூம் தேவை அப்படின்னாச்சுனாலும் பெட்ரூமோ ஸ்டோர் ரூமோ தேவை அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வந்து கீழே ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் கொடுத்துருக்காங்க டாய்லெட்டு. இன்னொரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஸ்டைல் டாய்லெட். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பெரிய சைஸில் தான் பெட்ரூம் எல்லாமே நல்ல பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் கபோர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டட், எல்லாமே கம்ப்ளீட்டட். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் சிஸ்டம், அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையில்லாத பொருளெல்லாம் மேலே போட்டு வைக்கிறதுக்கு ஒரு குடோன் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு ஸ்டேர்கேஸ் வீட்டுக்கு உள்ளே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொந்த செலவுக்காக போடப்பட்ட வீடு. இப்போ இந்த வீடை பார்க்குறீங்க, மேலே உள்ள பெட்ரூம் ரொம்ப பெருசாக, அதாவது ஒரு இருபத்தஞ்சு பேர் படுக்கிற மாதிரி ஒரு பெரிய பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு கபோர்ட்ஸ் வந்துடுது அண்டு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது, எல்லாமே வந்துடுது. பாருங்கள், பார்க்குறீங்க ரொம்ப லென்த்தாக பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. நல்ல காத்தோட்டமாக நல்ல ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே நல்ல ஓப்பன் பிளேஸ் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு ரூம் எடுக்கணும்னாலும் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதே போல் பார்வதிபுரத்தில் குடியிருப்பு, நெருங்கிய குடியிருப்புக்கு மத்தியில் தான் இந்த வீடு வந்திருக்குது பாருங்கள். இந்த வீட்டுடைய விலை, அதாவது இந்த வீட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம பேக் சைடில் உள்ள தென்னை மரம், நம்ம தென்னை மரம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. தென்னை மரம், இது பார்த்தீங்கன்னா மாமரம், எல்லாமே நம்மளுடைய மரம் தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு அவங்க ஃபைனலாக எண்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. அஞ்சரை cent land area and ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள வீடு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல்லாக ஃபுல் குடியிருப்புக்கு மத்தியில் தான் இந்த வீடு வந்திருக்குது. பார்வதிபுரத்தில் வீடு பார்க்குறவங்க இந்த வீடை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக அமையும். Okay friends, thank you.